Hello, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா
ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகே, நான் இந்த வாரத்தில் நான் ஃப்ரான்ஸில்
இந்த வாரம் நான் என்னென்ன திங்ஸ் வாங்கினேன் அப்படின்றதான் உங்ககிட்ட ஒவ்வொன்றா நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து
இந்த வாரம் ஷாப் பண்ண கடை பார்த்திங்கன்னா ஓஷான் ஹைப்பர் மார்ஷியில் தான் நான் ஷாப் பண்ணேன். ஸோ நான் வாங்கின திங்ஸ் எல்லாம் இதுதான். நான் ஒவ்வொரு வீக்குமே நான் வீக்லி க்ரோசரி ஷாப்பிங் ஹால் என்னுடைய சேனலில் போடுவேன். மறக்காமல் புதுசாக என்னுடைய வீடியோக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு வாரமும் சில கடைகளை போனேன். நான் மோஸ்ட்லி ஓஷான், லுக்லர் அந்த மாதிரி கடைகளுக்கு போவேன். நான் என்னுடைய வீட்டுக்கு ஒவ்வொரு வாரமும் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஏன்னா அந்த மாதிரி டைமில் ஃப்ரான்ஸில் வந்து ஆஃபர்கள் ப்ரொமோஷன்கள் போடுவாங்க ஒவ்வொரு கடைகளில். அதை வச்சு நான் கெட்லாக்கை பார்த்து நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன், ஷாப் பண்ணுவேன். ஸோ இந்த வாரம் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலாவது பார்த்திங்கன்னா இந்த யோகேட் வாங்கினேன் நான். இது நேச்சர், இது தயிர் தான். இந்த தனோன்ன்ற இதில் இது வந்து 12+4 இந்த ப்ரொமோஷன் போகுது இந்த வீக்குக்கானது ஓஷானில். அடுத்தது பார்த்திங்கன்னா எப்போ போல் இந்த 2 கிலோவில் சிக்கன் வாங்கினேன் நான். இந்த மாதிரி பீஸில் தான் வாங்கினேன் நான். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வாங்கினேன் நான். அடுத்தது இந்த உருளைக்கிழங்கு வாங்கினேன் நான் 1 கிலோ. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தக்காளி, இதுவும் 1 கிலோ தான். அடுத்து கேரட்டும் 1 கிலோ கேரட் தான்.
அடுத்தது பார்த்தீங்களென்றால் நாங்கள் இந்த ஆக்டிமல் இது வாங்கினேன் நான். இந்த ட்ரிங்க் இது நல்ல உடம்புக்கு நல்ல. நான் எப்போவுமே ப்ரொமோஷன்கள் போட்டு நார்மலாக இந்த ட்ரிங்க் வாங்குவேன். இந்த முறையும் ஓஷோனில் வந்து ஒன்று வாங்கினா அடுத்தது 50 விதத்தில் இருந்தது. ஸோ இந்த ஃப்ளேவரில் நான் வாங்கினேன் நான். நிறைய ஃப்ளேவர்ஸ்கள் இருக்குது, ப்ளஸ் சாசுக்ரேயும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இதுகள்லையும் இந்த ஆக்டிமல் இது இருக்குது. இதை நீங்கள் போனால் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு நல்ல ஒரு ட்ரிங்க் இது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்களோட யோகா ட்ரிங்க் மாதிரியே தான் இருக்கும். நல்ல இது. அடுத்தது பார்த்தீங்களா பீன்ஸ் வாங்கினேன் நான்.
பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்டு. பீன்ஸும் நார்மலாக வந்து கிலோ 3 ரூபா 50 சம் அந்த மாதிரி தான் வரும். கொஞ்சம் சீப்பாக தான் இருந்தது இப்போ, இல்லாட்டி 5 ரூபாய்க்கு மேலே வரும். இது ஓகே இருந்தது அந்த ப்ரைஸ். ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைச்சது பீன்ஸ். இது ஓஷான் ஹைப்பர் மார்ஷியலில் இதோட ப்ரைஸ். நீங்கள் கஃபூர் மற்ற இதுகளுக்கு போனால் எவ்வளோத்துக்கு வாங்கினீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கம்பேர் பண்ணி பார்ப்போம் எந்த கடையில் சீப்பாக இருக்குண்டு. ஃப்ரான்ஸில் இருக்கிறாக்கள் பாருங்கள், வெறும் 1 ரூபா 57 சென்டியம் தான் அவ்வளவு பீன்ஸும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கத்தரிக்காய் வாங்கினேன் நான். கத்தரிக்காய் 1 கிலோ பாருங்கோ, அதுவும் ஓகேயாக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நோப்பர்ஸ், அந்த வேப்பர்ஸ் மாதிரி இதில் என்ன ஒரு இதுண்டா கச்சான் போட்டிருக்கும், அந்த ஃப்ளேவரில் நல்லா இருந்தது. அதுவும் ஒன்று வாங்கினா செகண்ட் வந்து 50%. அடுத்தது பார்த்திங்களாண்டா இது கிரேப்ஸ் வாங்கினேன் நான். கிரேப்ஸும் இத்தாலியோட கிரேப்ஸ் அதுவும் வாங்கினேன் நான். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ போல் எங்களோட ஃபேவரட் நெக்ட்ரின் வாங்கினேன் நான். அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சது. ஸோ அதையும் நான் வாங்கிட்டேன் நான். அதுவும் ஓரளவுக்கான விலையாக தான் இருந்தது. ஸோ அதையும் வாங்கினேன் நான். ஃப்ரூட்ஸ்களில் கிரேப்ஸும் வாங்கினேன் நான், நெக்ட்ரினும் வாங்கினேன் நான். அடுத்தது பார்த்திங்களென்றால் மாம்பழம் வாங்கினேன் நான். பாருங்கள் எவ்வளோ அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் என்ன மாதிரின்னு தெரியும், பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சிப்ஸ் வாங்கினேன் நான். இது ஓஷான் பிராண்டோட இது சின்ன சின்ன பேக்காக வரும், ஓகேயாக இருக்கும். நேச்சுரல் ஃப்ளேவர் நேச்சர் இது நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த புவார் வாங்கினேன் நான். போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் டிஃப்ரெண்ட்டான இது புவார் வாங்கினேன். போன வாரம் வந்து வாங்கினது வந்து வெறும் க்ரீன் கலரில் இருந்தது. இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கொஞ்சம் என்னுடைய வாய்ஸ் அப்படி இப்படி தான் இருக்கும், கோல்டு அண்டபடியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்கோ. ஸோ இந்த ஃப்ரூட்ஸ்கள் எல்லாம் வாங்கினேன் நான். அடுத்து இந்த முறை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாசனை பொருட்களும் கொஞ்சம் ப்ரொமோஷனில் போட்டிருக்கிறாங்க ஓஷோனில். நானும் அதிலேயும் வாங்கினேன் நான் அந்த கேண்டில்கள் எல்லாம். இது பார்த்திங்கன்னா சித்ரோன் வாங்கினேன் நான், அரை கிலோ சித்ரோன் தேசிக்காய் இதுவும் வாங்கினேன் நான். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, கொஞ்சம் சின்ன காயாக இருந்தது. இல்லாட்டி நார்மலாக கொஞ்சம் பெரிய காயில் தான் கிடைக்கும் கடைகளில். ஸோ நான் இது வாங்கினேன் நான். இந்த பாருங்க, இது செகண்ட் டைம் காட்டுறேன். ஏன்னா செகண்ட் 50% இருந்த விடையை காட்டினேன். அடுத்தது வந்து இந்த ரேப் வாங்கினேன் நான். இதுவும் 50% தூசியம், 50 60% வரும்னு நினைக்கிறேன். 50-60% இந்த ப்ரொமோஷனில் இருந்தது. இதுவும் வாங்கினேன் நான்.
அடுத்தது பார்த்திங்கன்னா தான் நான் சொன்ன இந்த ஸ்ப்ரே, இதுவும் நல்ல ப்ரொமோஷனில் தான் இருந்தது. 30% கழிவில் இருந்தது. இது ஒன்று வாங்கினா அடுத்தது வந்து 80% இருந்தது. இந்த கேண்டில் நல்ல சூப்பரான ஸ்மெல், இந்த ஃப்ளேவர் ஆன்டி தபாக்கண்டு நல்லா இருந்தது, நல்ல வாசமும். ஸோ இந்த திங்ஸ்கள் நான் வாங்கியிருக்கிறேன் இந்த முறை. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஷாம்புவும் வாங்கினேன் நான். இந்த கார்னியருடைய ஷாம்பு, இதுவும் செகண்ட் வந்து 50%-ல் இருந்தது, 50% 50%-ல் இருந்தது. ஸோ இதுவும் நான் பர்ச்சேஸ் பண்ணினேன் நான். ஸோ இதெல்லாம் தான் வாங்கின திங்ஸுகள். நான் நார்மலாக எல்லாம் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன், எதுவும் மிஸ் பண்ணிட்டேனோ தெரியாது. என்னோடய சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக என்னென்ன டிப்ஸுகள் எல்லாம் நான் சொல்லுவேன் சில விஷயங்கள். இது பார்த்திங்கன்னா இந்த ஓஷான் பிராண்டில் இருக்க முட்டை வாங்கினது. அது காட்டுறேன். ஒவ்வொரு முட்டைகளும் ஒவ்வொரு கலராக இருந்தது. அதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதை
நார்மலாக எல்லா திங்ஸும் நான் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய திங்ஸுகள் இருக்குது. ஸோ நான் அதை காட்டினேன், ஒரு தடவை செக் பண்ணி பார்த்து கொண்டிருந்தேன் நான். இதெல்லாம் தான் நான் இந்த வாரம் வாங்கின திங்ஸுகள். நான் ஒவ்வொரு வீக்கும் நான் ஷாப்பிங் ஹால் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இந்த வாரம் கொஞ்சம் லேட்டாக போயிட்டு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவால். அடுத்தது பார்த்திங்கன்னா 1 கிலோவில் வந்து ஒனியன் வாங்கினேன். ஸோ அந்த ஒரு பேக்கும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நார்மலாக வந்து ஓஷோனில் வந்து நாங்கள் ஒவ்வொரு நாட்களில் சூஸ் பண்ணினோம்டா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸுகள், அடுத்து வந்து சிக்கன்கள், அந்த மாதிரி ஓஷான் பிராண்ட் இதுகள் எல்லாமே 10% இதில் வந்து டிஸ்கவுண்ட்ஸில் வரும். அது வந்து ஒவ்வொரு நாளையும் நாங்கள் சூஸ் பண்ணணும். எங்களுக்கு எங்களோட காட்டுக்கு ஒரு நாள் மட்டும் சூஸ் பண்ணணும் நாங்கள். அப்படி ஸ்கீம்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் உங்கள் கடைகளுக்கு போனால் தயவுசெய்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
Thanks for வாட்சிங்.